நம் கடவுள் வாழ்வோரின் கடவுள், இறந்தோரின் கடவுள் அல்ல. ஏனெனில் அவர் எப்போதும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கடவுள். தன்னுடைய சாயலில் படைக்கப்பட்ட மக்களும் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்றுதான் அவர் விரும்புகின்றார். அவர்களும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இறையேசுவில் பிரியமானவர்களே, இந்த நற்செய்தியில் நாம் பா வாசித்தோம். சதுசேயர்கள் சிலர் இயேசுவிடம் வந்து வாதம் செய்கிறார்கள். இயேசுவின் காலத்தில் வெவ்வேறு குழுக்கள் இருந்தார்கள். பல்வேறு இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள், சதுசேயர்கள், பரிசேயர்கள், மறைநூல் வல்லுநர்கள் என்று இவர்கள் அனைவரும் பல சமயங்களில் இயேசுவிடம் வந்து விவாதம் செய்வதை, தர்க்கம் செய்வதை, அவரை சிக்கலில் வைக்க முயற்சிப்பதை நாம் வாசிக்கின்றோம். இன்று அது மாதிரியான ஒரு நிகழ்ச்சி. இந்த சதுசேயர்கள் உயிர் தெழுதல் இல்லை, மரணத்திற்கு பிறகு வாழ்வு இல்லை என்று நம்பியவர்கள். ஆனால் இயேசு மரணத்திற்கு பிறகு வாழ்வு உண்டு என்பதை அவர் நம்பி போதித்ததால் அவரிடம் ஒரு சிக்கலான ஒரு கேள்வியை வைக்கின்றார். ஒருவர் தனக்கு குழந்தை இல்லாமல் இறந்துவிட்டால் அவருடைய மனைவி அவருடைய சகோதரரை கொழுந்தனை கல்யாணம் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று மோயிசுடைய சட்டம் அண்ட் யூத மதத்திலும் அந்த சட்டம் இருந்தது. இது எதற்கென்றால் ஒரு சமூக பாதுகாப்பு அந்த பெண்ணுக்கு தேவை என்று சொல்லி நமக்கு தெரியும். அந்த யூத சமுதாயத்தில் பெண்கள் எப்போதும் ஆண்களை சார்ந்துதான் வாழ்வார்கள். எனவே கணவன் இல்லாமல் அந்த பெண் விதவையாக வாழும்போது அவளுக்கு சமூகத்தில் அந்தஸ்து பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அவருடைய சகோதரரை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு ஏற்பாடு. இந்த சதுசேயர்கள் ஒரு கற்பனையான சூழ்நிலையை உருவாக்குகிறார்கள். ஏழு சகோதரர்கள் இருந்தார்கள், ஏழு பேரும் மணம் முடித்தார்கள், ஏழு பேருக்கும் குழந்தை இல்லாமல் இருந்து விட்டார்கள். இறுதியாக அந்த மனைவியும் இறந்து விடுகின்றார். அடுத்த மறுஉலக வாழ்வில் யாருக்கு அவர் மனைவியாக இருப்பார் என்று இயேசுவை சிக்க வைப்பதற்காக கேட்கின்றார். இயேசு தெளிவாக சொல்லுகின்றார், நீங்கள் மறைநூலையும் அறிவில்லை அறிவதில்லை, கடவுளுடைய வல்லமையையும் நீங்கள் அறிவதில்லை. இந்த மறு உலக வாழ்வு நீங்கள் நினைப்பது போல் இந்த உலக வாழ்வை போல் இருக்காது. அங்கே மனிதர்கள் வானதூதர்களை போல் இருப்பார்கள். அவர்களுக்கு மரணம் என்பது இருக்காது. அந்த மரணம் என்பது இருக்காத போது திருமணம் செய்வதற்கான வாய்ப்பு அங்கே எழவில்லை. நாம் நினைக்கலாம் திருமணத்திற்கும் மரணத்திற்கும் என்ன தொடர்பு என்று சொல்லி. எந்த ஒரு உயிரினமுமே தன்னுடைய சந்ததியை நிலைத்து நிற்க தான் விரும்புகிறது. தன்னுடைய புரோஜனி, தன்னுடைய ஜெனரேஷன். தான் ஒரு நாள் மரணித்து விடுவோம், தனக்கு பின்னால் தன்னுடைய சந்ததி இருக்க வேண்டும் என்றுதான் எந்த ஒரு உயிரினமுமே விரும்புகிறது. அதில் மனித உயிரினமும் விதிவிலக்கு அல்ல. அவ்வாறாக அந்த நம்முடைய சந்ததியை நிலைநிறுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு எது தருகிறது? திருமணம் தான் தருகிறது. எனவேதான் இந்த திருமணம், நாம் மரணத்து போவது என்பது நிச்சயமாக இருப்பதால் தான் இந்த திருமணம் என்ற ஒரு காரியம் உருவாகிறது. நானே தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருந்தால் எனக்கு பின்னால் சந்ததியை உருவாக்க தேவையில்லை. எனவே மறு உலக வாழ்வில் நான் எப்போதும் மரணத்தை சந்திக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அப்போது என்னுடைய சந்ததியை உருவாக்க தேவையில்லை, அதற்கான திருமணத்திற்கான தேவையும் அங்கே எழவில்லை என்று உளவியலாளர்கள் சொல்லுகின்றார்கள். நம்முடைய பாலின கவர்ச்சி, செக்ஷுவல் அட்ராக்ஷன், அது அதிகமாக இருப்பதற்கு காரணமே மரணம்தான் காரணம் என்று சொல்லுகிறார்கள். நாம் மரணித்து போ போய்விடுவோம் ஒரு நாள். எனவே அதற்கு முன்னால் என்னுடைய சந்ததியை உருவாக்க வேண்டும். அதை பாசிபிள், சாத்தியமாக்குவது இந்த பாலின கவர்ச்சி, பாலின சேர்க்கை. எனவே தான் மரணம் எந்த அளவிற்கு நிச்சயமாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு நிச்சயமாக ஒரு ஆழமாக ஒரு சக்தியாக இந்த பாலின கவர்ச்சி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆக இயேசு அங்கு சொல்வது, இவ்வாறான இயற்கையை அறிந்து கொள்வதில்லை, கடவுளுடைய வார்த்தையும் அறிந்து கொள்வதில்லை, மறைநூலையும் நீங்கள் அறிந்து கொள்வதில்லை. எனவேதான் மறு உலக வாழ்வில் அந்த பெண் யாருக்கு மனைவியாக இருப்பாள் என்று சொல்லி ஒரு பொய்யான ஒரு கதையை உருவாக்கி என்னிடம் கேள்வி கேட்கின்றீர்களே, போய் மறைநூலை சரியாக படியுங்கள், வாழ்க்கையின் யதார்த்தத்தை சரியாக படியுங்கள். மறைநூல் கடவுள் சொல்லியிருக்கின்றார், நான் எப்போதும் இருக்கிற இருக்கிறவராக இருக்கின்றேன். எனவே அந்த கடவுளுக்கு மரணம் இல்லை. கடவுளுடைய சாயலில் படைக்கப்பட்ட மக்களுக்கும் அந்த மரணம் இருக்காது. ஏனெனில் அந்த ஆன்மா, கடவுளுடைய அந்த மூச்சு காற்று, அது ஒரு பருப்பொருள் அல்ல, மெட்டீரியல் ரியாலிட்டி கிடையாது. மெட்டீரியல் ரியாலிட்டி எந்த ஒரு பொருள் மூலப்பொருள்களால் செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த பொருளுக்கு தான் அழிவு இருக்கும், மரணம் இருக்கும். மூலக்கூறுகள், மாலிகூல்ஸ்னா அந்த மெட்டீரியல் ரியாலிட்டி. கடவுளுடைய மூச்சோ அல்லது நாம் ஆன்மா என்று சொல்லுகின்றோமோ சொல்லுகின்றோமே, அதற்கு இந்த மூலக்கூறுகள் கிடையாது, பருப்பொருள் கிடையாது, மெட்டீரியல் ஆஸ்பெக்ட்ஸ் கிடையாது. எனவே அதற்கு மரணம் இருக்காது. இவ்வாறாக வாழ்க்கையின் யதார்த்தத்தையும் அல்லது அறிவியல் உண்மைகளையும் மறைநூலையும் அறியாதவர்கள் இயேசுவிடம் குறை காண்கின்றார்கள். நம்முடைய கடவுள் வாழ்வோரின் கடவுள், அவருக்கு எல்லோருமே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர் இறந்தோரின் கடவுள் அல்ல. எனவேதான் தன்னை ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் நானே என்று சொல்லி தன்னை அறிமுகப்படுத்துகின்றார். இந்த ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபு இவர்கள் எல்லாம் நம்மை பொறுத்தவரைக்கும் வாழ்ந்தார்கள், இறந்தார்கள், கடந்து போய்விட்டார்கள். ஆனால் கடவுளை பொறுத்த வரைக்கும் அவர்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, அந்த சதுசேயர்களும் சரி, அல்லது பரிஸ் பரிசேயர்களும் சரி, அல்லது மற்ற மறைநூல் அறிஞர்களும் சரி, பல பல நிலைகளில் அந்த கடவுளுடைய மறைநூலை அறியவில்லை, கடவுளுடைய வல்லமையும் அறியவில்லை என்று நாம் கூட மறைநூலையும் அறியாததால் தான், கடவுளுடைய வல்லமையையும் அறியாததால் தான் பல சமயங்களில் நாம் பல குழப்பத்திற்கு ஆளாகின்றோம். கடவுளை கேள்வி கேட்கின்றோம். அந்த கேள்வி அதிகமாகி அந்த கேள்விக்கு பதில் கிடைக்காத போது கடவுளை விட்டு தொலைவில் செல்வதற்கு கூட நாம் தயாராக இருக்கின்றோம். எனவே மறைநூலை கற்றறிவோம், கடவுளுடைய வல்லமையை புரிந்து கொள்வோம். அப்போது கடவுள் நம்முடைய உயிருள்ள கடவுளாக, மீட்பராக, அவர் வாழ்வோரின் கடவுளாக இருக்கின்றார். அவரை நம்புகின்ற நமக்கும் எப்போதும் வாழ்வு என்பது இருக்கும் என்பதை உணர்ந்து வாழ்வோம். சிந்தித்து பார்ப்போம்.